சோ வணக்கம் மக்களே. ஸோ நீங்களா எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு விஷயம் ப்ரோ, வைல்ட் கார்டு போயிட்டாங்களா, எத்தனை பேர் போயிருக்காங்க, என்ன மாதிரி உள்ள என்ட்ரி கொடுத்துருக்காங்க, வீட்டுக்குள்ள சம்பவங்கள் இருக்குமா, இன்னைக்கு எபிசோட்ல வருமா இல்ல லைவ்ல வருமான்னு சொல்லிட்டு நேத்துல இருந்து என்கிட்ட பல கொஸ்டின் நீங்க கேட்டுட்டு இருந்தீங்க. எல்லா கொஸ்டினுக்கும் இப்ப நமக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு. வீட்டுக்குள்ள வைல்ட் கார்டு நேத்தே போயிட்டாங்க. அப்ப இன்னைக்கான எபிசோட்ல வந்துருமான்னு கேட்டீங்கன்னா இல்ல, இன்னைக்கான எபிசோட்ல நீங்க பார்க்க முடியாது. என்ன ப்ரோ சொல்ற, நேத்து என்ட்ரி கொடுத்தா அப்ப இன்னைக்கான எபிசோட்ல வந்திருக்கணும்ல ப்ரோன்னு கேட்டீங்கன்னா இல்ல, நேத்துக்கான எபிசோட் ஷூட்ல அவங்க என்ட்ரி கொடுக்கல. ஓகேவா? சோ இன்னைக்கான சண்டே எபிசோட்ல நீங்க பார்க்க முடியாது. அந்த எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் சும்மா வீட்டுக்குள்ள அனுப்பி விட்டுருக்காங்க. சும்மா நாலு பேர் வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. ஆனா எனக்கு இங்க ஒரு கொஸ்டின் கேட்கணும், ஏன் இவ்வளவு டம்மியா பண்றீங்க? ஒயில் கார்டுக்கு ஒரு ப்ரோமோ மாதிரி விட்டீங்க, அப்ப மக்கள் மத்தியில் எப்படி இருந்திருக்கும்? ஓகே, அப்போ சண்டே ஷூட்ல வந்து இந்த ஒயில் கார்டுக்கு ஒரு தனியாக ஒரு செக்மெண்ட் மாதிரி வச்சு வீட்டுக்குள்ள அனுப்புவாங்கன்னு சொல்லிட்டு தான் மக்கள் மைண்ட்ல இருந்திருக்கும். ஏன்னா லாஸ்ட் சீசன் நீங்க அப்படிதான் பண்ணீங்க. சீசன் எயிட்டை பார்த்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். லாஸ்ட் சீசனை பொறுத்த வரைக்கும் இந்த ஒயில் கார்டுக்கு வந்து தனியாக ஒரு செக்மெண்ட் மாதிரி வச்சு ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு அவங்ககிட்ட பேசி, ஓகே உங்க ஃபேமிலி வந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு ஃபேமிலி எல்லாம் காமிச்சு அந்த கிராண்ட் லான்ச்ல எப்படி அனுப்புவாங்களோ அதே மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? அவங்களும் வீட்டுக்குள்ள போயிட்டு டாஸ்க் அது இதுன்னு பண்ணாங்க, பார்க்க நல்லா இருந்துச்சு. பட் இந்த சீசன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கான சண்டே ஷூட்டை வந்து முடிச்சிட்டாங்க. எப்பவும் போல போன வாரம் நடந்த விஷயங்களை வச்சு நிறைய நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க, ஒரு சில டாஸ்க் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி முடிச்சுட்டு சேதனை கிளம்பிடுவாங்க. ஓகேவா? எபிசோட் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு twenty four into seven live activate ஆகும்ல, அந்த லைவ்ல உள்ள போறாங்களாம். ஓகேவா? அந்த லைவ்ல தான் ஒவ்வொருத்தரா உள்ள போறாங்க போல. மொத்தம் நாலு பேர் போயிருக்காங்க. இந்த நாலு பேர்ல எனக்கு ஒருத்தர் மேல கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு, அந்த ஒருத்தர் கொஞ்சம் சம்பவம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ உள்ள நாலு பேர்ல எனக்கு இவ்வளவுதான் இருக்குது, ஒரு சில பேர் மிஸ் ஆயிருக்காங்க. நீங்க கேட்கலாம், என்ன ப்ரோ இதுக்கு முன்னாடி பத்து பேருன்னு சொன்னேன், ஆறு பேருன்னு சொன்னேன், அப்புறம் ரெண்டு பேருன்னு சொன்னேன், இப்ப நாலு பேருன்னு சொல்ற, என்ன ப்ரோ உன் கதைன்னு கேட்டீங்கன்னா, ஐயா நான் என்னையா பண்ணேன், நான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல இந்த டீம் கொஞ்சம் சரியில்லை, எந்த விஷயத்தையும் கரெக்டா முடிவெடுக்க மாட்டேங்காங்க, யோசிக்கிறாங்க யோசிக்கிறாங்க, அப்புறம் டப்புன்னு கலத்தி விட்டுறாங்க. ஸோ அதனால இந்த டீம் கொஞ்சம் அப்படிதான் குழம்பி போயிட்டு இருக்குது, நம்மளை போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. அதனால நான் வந்து ஓப்பனாவே சொல்லிடுவேன், போனாலும் போவாங்க, இல்லைன்னா இப்படி வர மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன மாதிரி இப்ப மாறிட்டாங்க. சரி ஓகே, அந்த நாலு பேர் யார் அப்படிங்கிறத பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் யார் உள்ள போயிருக்காங்கன்னா கப்புள்ஸா போயிருக்காங்க ரெண்டு பேரு. உங்களுக்கே தெரியும், பிரஜன் அண்ட் சாண்ட்ரா. இவங்க ரெண்டு பேர் தான் ஆக்சுவலா உள்ள போயிருக்காங்களா. இவங்க ரெண்டு பேர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கான்னு கேட்டீங்கன்னா எனக்கு இவங்க ரெண்டு பேர் மேல நம்பிக்கை இருக்கு. பட் இவங்க ரெண்டு பேர் மேல எனக்கு நம்பிக்கையும் இல்லை. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் ஆன ஆட்கள். ஓகேவா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை செஞ்சுப்பாங்களா? எப்படி இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை செஞ்சுப்பாங்களா, இல்ல இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து வீட்டுக்குள்ள உள்ள எல்லாரையும் வச்சு செய்வாங்களா? அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனக்கு பட் கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா உள்ள போயிட்டு கப்புள்ஸா சண்டை போட்டு, கப்புள்ஸ்ன்னு சொல்ல முடியாது, ஒரு மேரிட் பீப்புள்ஸ். ஓகேவா? ஸோ மேரேஜ் ஆன ஆட்கள் வந்து கண்டிப்பாக சண்டையை போட்டு அவங்களுக்கான வாழ்க்கையை உடச்சிக்க மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. அதனால பெருசாக எனக்கு தெரிஞ்சு சண்டை வராது. ஏதோ போகிறோம், ஒரு ஒரு பத்து இருபது நாள் இல்லை ஒரு முப்பது நாற்பது நாள் இருந்துட்டு வரலாம்னு சொல்லி முடிவு பண்ணி போறாங்கன்னு தான் எனக்கு தோணுது எனக்கு தோணுது பர்சனலா. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இவங்க ரெண்டு பேரும் சம்பவம் பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு? உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அப்படியே இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும், பார்த்து தட்டி விடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அமித் அவர்கள் உள்ள போயிருக்காங்களா. ஆக்சுவலாக இவங்களுமே ஒரு சீரியல் ஆக்டர் தான், கண்டிப்பா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அமித் அவர்களுமே இந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க அப்படி ஒரு நியூஸ் வந்துட்டு அமித் அவர்கள் மேலதான் எனக்கு ஒரு சின்னதாக ஒரு நம்பிக்கை இருக்கு. என்ன பரா சொல்ற, அமித் அவர்கள் சம்பவம் பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா நான் கேள்விப்பட்ட வரத்துக்கு அமித் அவர்கள் நல்லா பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஓகேவா, அந்த விஷயத்துல ஓகேன்னு சொல்லி ஃபீல் ஆகுது. ஏன்னா இப்போ இந்த வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் பெருசா பேசவே மாட்டேங்காங்க, பெருசா பேச மாட்டேங்காங்க. அவங்க அந்த பேசாம இருக்கிறதே ஒரு ஸ்ட்ராட்டஜியா வச்சிருக்காங்க. ஏதாவது சண்டை நடந்தா பேசக்கூடாது, வீட்டுக்குள்ள யாராச்சும் சும்மா தேவையில்லாம இப்ப ஏதாவது பண்ணிட்டு தான் அங்க போய் பேசக்கூடாது. அப்படி பேசாம இருந்தா நம்ம பேர் வந்து மக்கள் மத்தியில நல்ல பேராகவே இருக்கும். பார்க்குற மக்கள் வந்து வாவ் பாரு அவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, எப்படி அழகா புனிதர் மாதிரி நிற்காரு பாருன்னு சொல்லிட்டு மக்கள் அப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க நினைச்சிட்டு நிறைய பேர் வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்காங்க. கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. முக்கியமா சபரி மாதிரி ஆட்கள்லாம் ஐயோ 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 அப்பா, நான் முதல் நாள்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், சபரி இந்த வீட்டுக்குள்ள பயங்கரமா நடிச்சிட்டு இருக்காரு ப்ரோ. இப்போ லாஸ்ட் சீசன் சபரி அவர்கள் ஒரு ஷோ பண்ணார், கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். ஃபன் அல்டிமேட்டா அல்டிமேட் ஃபன்னா ஏதோ ஒரு ஷோ பண்ணாப்ல. இந்த எவிக்ட் ஆகி வர்றவங்கள வச்சு பேசினாங்க. அந்த ஷோல எவிக்ட் ஆகி வந்த எல்லாரையும் வச்சு என்னென்ன சம்பவம் பண்ணாரு, என்னென்ன சம்பவம் பண்ணாரு, எல்லாரையும் வச்சு கலாச்சி தள்ளினாப்ல. பட் இன்னைக்கு வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு அமைதியா உட்கார்ந்துருக்காரு. வாங்க வணக்கம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு மாதிரி உட்கார்ந்துருக்காரு. ஸோ நிறைய ஆக்டிங் தான் ப்ரோ, நிறைய பேர் ஆக்டிங் போட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில பெருசா யாரும் பேச மாட்டேங்காங்களா. ஸோ அமித் அவர்கள் ஓரளவு பசங்களை கொஞ்சம் கைக்குள்ள எடுத்து கொஞ்சம் நல்லபடியா கொண்டு போவாங்க, நல்லபடியா சண்டை போடுவான்னு எனக்கு தோணுது. பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வெளியே இருக்கிறத வச்சு யாரையுமே உள்ள இப்படி பண்ணுவாங்க அப்படி பண்ணுவாங்க நம்மளால சொல்ல முடியல. ஏன்னா வெளியே பார்க்கும்போது விஜே பார்வை நான் வேற மாதிரி பார்த்தேன், உள்ள போயிட்டு வேற மாதிரி பார்க்கறேன், அப்படிதான் இருக்குது. ஸோ அடுத்ததா திவ்யா கணேஷ். திவ்யா கணேஷ் அவர்களுமே இந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்கன்னு ஒரு நியூஸ் வருது. இவங்களை பத்தி நான் கேள்விப்பட்ட வரத்துக்கு ரொம்ப பெருசா கத்திலாம் பேச மாட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஒரு சில வீடியோஸ் கூட கவனிச்சு ரொம்ப அமைதியா பேசுறாங்க, ரொம்ப காமா ரொம்ப சைலண்டா அப்படிதான் பேசுறாங்க. ஸோ இவங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு இவங்க மேலதான் நம்பிக்கை இல்லாம இருக்குது. ஆல்ரெடி வீட்டுக்குள்ள முக்கால்வாசி பேர் அப்படிதான் உட்கார்ந்துருக்காங்க. நீங்களும் அந்த கேங் கூட சேர போறீங்களா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இவங்களை பத்தி வெளியே ஒரு சில ரூமர்ஸ் போது கண்டிப்பா நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க. அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. பட் சொல்ல வேண்டியது என்னோட கடமை, நான் சொல்றேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இவங்களை பத்தி என்ன ரூமர் போயிட்டு இருக்குன்னா, திவ்யா கணேஷ் வந்து காமு மாமாவோட எக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ப்ரோ சொல்ற, வேற யாரையோ தான் காமிச்சாங்க, அவங்க தான் எக்ஸ்ன்னு நீ என்ன ப்ரோ சொல்லிட்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா அப்படிதான் நிறைய இடங்கள பேசிட்டு இருக்காங்க. பட் எப்படின்னு தெரியல, மேபி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். பட் நான் ஒரு இன்டர்வியூலையும் கவனிச்சேன், ஒரு வீடியோ கவனிச்சேன். அது ஆக்சுவலா எக்ஸ்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்து அதுல வந்து ஆக்சுவலா அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருந்தாங்க. நான் ஒருத்தவங்களை இது பண்ணேன், நம்பினேன், அது வந்து கல்யாண லெவலுக்கு போற மாதிரி போச்சு, கடைசி நேரத்தில் அது வந்து கேன்சல் ஆயிடுச்சு, பட் என்னை பத்தி அவங்க பின்னாடி பேசிட்டு இருந்தாங்க அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நம்ம காமு மாமா சொன்ன கதை மாதிரியே தான் ஃபீல் ஆகுது. அதனால மேபி இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். பட் அது தேவையில்லை, நமக்கு தேவையில்லை, அது அவங்களுக்கான பர்சனல் லைஃப். பட் இப்படி ஒரு ரூமர்ஸ் போச்சு அப்படிங்கிறத சொல்லணும் தான் சொன்னேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. நான் இவங்களுமே ஒரு சீரியல் ஆக்டர் தான் கேள்விப்பட்டேன். ஓகேவா? ஸோ இந்த நாலு பேர் தான் அந்த வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. அண்ட் எபிசோட்ல போல, அதை நான் ரொம்ப தெளிவாக சொல்லிக்கிறேன். எபிசோட்ல இவங்க போல. இன்னைக்கான எபிசோட்ல வேற நிறைய செக்மெண்ட் இருக்குது. இன்னைக்கான எபிசோடு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேவா? ஸோ எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் சேதனை கிளம்புனதுக்கு அப்புறம் twenty four into seven live activate ஆனோடனே அப்படி நார்மலாக இவங்க சுத்திட்டு இருப்பாங்கல்ல, அந்த டைம்ல அப்படி ஒவ்வொருத்தர உள்ள போறாங்க போல. பட் லாஸ்ட் சீசன் மாதிரி இந்த சீசன் ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல. ஏன்னா லாஸ்ட் சீசன் என்ன இருந்துச்சுன்னா, வீட்டுக்குள்ள போற ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விஷயத்த பண்ணாங்க. எல்லாரையுமே உட்கார வச்சு பேசுறது, ஆக்டிவிட்டி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. என்ன சொன்னாங்க, க்ளோஸ் டிஸ்டன்ஸ் ஏதோ ஒன்று பண்ணாங்க. கரெக்ட் தானே? எனக்கு தெரியல. இவங்க கிட்ட நான் க்ளோஸ் ஆவேன், இவங்களை விட்டு கொஞ்சம் தள்ளி இருப்பேன், இந்த மாதிரி ஏதோ செக்மெண்ட் வச்சிருந்தாங்க. அதில் நம்ம ரயான் கூட சௌந்தர்யாட்ட போயிட்டு க்ளோஸ் ஆவேன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. இந்த செக்மெண்ட் தான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் லாஸ்ட் சீசன்ல பண்ணியிருந்தாங்க. அப்போ அங்கே உள்ள நிறைய பேருக்கு என்னடா நம்ம கிட்ட டிஸ்டன்ஸ் கொடுக்குறான், அப்போ நம்ம நிறைய தப்பு பண்றோமோ, அப்போ வெளியே நம்ம நமக்கு மக்கள்கிட்ட கெட்ட பேருன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா தெரியல. ஏன்னா அது லைவ்ல நடந்திருக்கு, அதை பத்தி கிளியர் அப்டேட் நமக்கு இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நிறைய அப்டேட் கிளியராகவே வர மாட்டேங்குது ப்ரோ. அப்படி சும்மா கொச்ச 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 அப்படின்னு தான் வருது. இன்னொன்று நடக்கிற விஷயங்களும் கொச்ச கொச்சன்னு தான் இருக்குது. நீங்களே யோசிங்க, மனசை தொட்டு சொல்லுங்க. பிக் பாஸ் டீம் சைட்லேருந்து அஃபிஷியலாக வைல்ட் கார்டுக்கு ஒரு ப்ரொமோ வந்தோன்னே நீங்கள் கண்டிப்பாக எப்படி யோசிச்சிருப்பீங்க? அப்போ சண்டே எபிசோடில் ஒயில்ட் கார்ட்ஸ்லாம் உள்ள போறாங்க, சண்டே எபிசோட்ல நம்ம சேதன் தான் அனுப்பி வைப்பாருன்னு சொல்லி கண்டிப்பா யோசிச்சிருப்பீங்க. பட் அந்த மாதிரி நடக்கல, ரொம்ப டிஃப்ரெண்டா பண்ணிருக்காங்க. ஏன் அப்படின்னு புரிய மாட்டேங்குது. சரி ஓகே, இந்த ஒயில்ட் கார்டால கேம் சேஞ்ச் ஆகுமா ப்ரோ? அதுதான் உங்களுக்கான அடுத்த கொஸ்டினா இருக்கும். என்கிட்ட கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பெருசா சேஞ்ச் ஆகாது ப்ரோ. எனக்கு பெரிய நம்பிக்கைலாம் இல்லை. எனக்கு இருக்கிறது ஒரு சில நம்பிக்கை தான். என்னன்னா அந்த பசங்க டீம் சைட்ல இருந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வெளியே வந்து சண்டை செய்யறது, டாஸ்க் செய்யறது, பேசுறது, ஆக்டிவிட்டி பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள் வெளியே வரும் நான் நம்புறேன். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு பெருசா நம்பிக்கை இல்லை. இந்த ஒயில் கார்டு மேல பெருசா நம்பிக்கை இல்லை. இவங்களும் போயிட்டு அவங்கெல்லாம் எப்படி ஒரு களிமண் மாதிரி ஒட்டி ஒட்டி அங்கேயும் உட்காந்துருக்காங்களோ அவங்க கூட சேர்ந்து இவங்களும் ஒட்டிட்டு உட்காந்துருப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இங்க ஒரு பெரிய கேங் உருவாயிருக்கு, அன்பு கேங். அப்படி நண்பர்களே, அன்பு கேங்னு ஒரு பெரிய கேங் உருவாயிருக்கு. அங்க பார்த்தா நம்ம காமு மாமா, விஜே பாரு, வினோத் அவர்கள் இவங்கெல்லாம் சின்னதாக ஒரு குட்டி கேங்கா இருக்காங்க. இப்போ நம்ம பிரவீன் ராஜ் அவர்கள் கூட போய் கனெக்ட் ஆயிருக்காங்க. இவங்க ஒரு கேங்கா இருக்காங்க. இவ்வளவுதான் கேங், ஓகேவா? பட் இந்த கேங்கை பொறுத்த வரைக்கும் பெருசா ஒற்றுமை இல்லை. இந்த கேங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம காமு மாமாவும் விஜே பார்வதி மட்டும்தான் கத்திட்டு சுத்துவாங்க. மற்றபடி ஏதாவது பிரச்சனைனா வினோத் அவர்களுமே பார்த்துட்டு அந்த பிரச்சனை தேவையில்லாத பிரச்சனைன்னு தோணுச்சுன்னா அமைதியா நின்றாரு. தேவையில்லாத பிரச்சனைக்கு போய் வினோத் பேச மாட்டேங்காரு, ரொம்ப தெளிவா இருக்காரு. பிரவீன் ராஜை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைக்குள்ளே வர மாட்டாரு. அவரு தப்பிச்சு எப்படியாச்சும் ஓடிடு அப்படின்னு மாதிரி தான் ஓடிட்டு இருக்காரு. ஸோ மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு இந்த கேங்லாம் உடையறதுக்கான வாய்ப்பும் இல்லை. இந்த கேங் வந்து வேற லெவலில் சம்பவம் செய்யறதுக்கான வாய்ப்பும் இல்லை. போற ஒயில் கார்டும் எனக்கு தெரிஞ்சு இந்த கேங் கூட எங்கேயோ ஒட்டிக்கிட்டு அப்படியே சர்வே ஆக போறான்னு தான் எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பிரஜன் பத்தி கேட்ட வரத்துக்கு நல்லா பேசுவாங்கன்னு சொல்றாங்க. பட் சாண்ட்ரா பத்தி எனக்கு தெரியல. மேபி உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்க அப்படி ப்ரோ கண்டிப்பா வீட்டுக்குள்ள போய் சம்பவம் பண்ணுவாங்க ப்ரோன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீட்டில் பார்க்கலாம்.